அதிகமான இழப்பு ஏற்படுது, அதிகமான உயிர் சேதம் ஏற்படுது. என்ன காரணம்? கூட்டம் நெரிசல் காரணமாக.
இதுக்கு பேர் தான் கிங்டம் டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பேர், இன்னொரு பேர் வந்து மம்பளக்கா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து வீடியோ போட்டு ரொம்ப நாள் இருக்கும் பார்த்துவாங்க. அதாவது எதுக்காக என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டாக உள்ள வேலை எதுவும் அமையாமல் தான், வேறு ஒன்றும் கிடையாது. அதாவது வீடியோ போடணும் போடக்கூடாது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. நானும் போடணும் போடணும்னு நினைப்பேன், வீடியோ கரெக்டாக போட்டுடலாம் அப்படின்னு தான் நினைப்பேன். அது என்னென்னா கரெக்டாக வேலை அமையாது பார்த்துவாங்க. ஏன்னா இவன் காலைல ஸ்கூலுக்கு போய்ட்டா வச்சுக்கோங்களேன், நம்ம ஸ்கூலில் போய் விட்டுட்டு அதுலேருந்து அந்த வீடியோ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இவன் ஸ்கூலுக்கு சில நேரம் போகிறான், சில நேரம் போக மாட்டேங்கான். அந்த மாதிரி நேரத்தில் என்ன ஆகுதுன்னா நைட்டுக்கு அப்புறம் தான் நமக்கு, அதாவது சாயந்தரம் இல்லை நைட்டுக்கு அப்புறம் தான் நமக்கு வேலைகளே ஆரம்பிக்குது. அதனால் அதை எப்படி எடுத்து போடுறது அப்படிங்கிறது ஒரு ஏன்னா காலையிலேருந்து அப்படிங்கும்போது நைட் வரைக்கும் நம்ம அந்த வீடியோ முடிக்கிறது நல்லாயிருக்கும். ஏன்னா சாயந்தரம் தான் ஆரம்பிக்க அப்படிங்கும்போது அது எப்படி நம்ம எடுத்து போடுறது அப்படிங்கிறதுனால அதனால தான் நம்ம வந்து டிலே ஆகிட்டே இருந்துச்சு. சரி, அது அப்படியே டிலே ஆகிட்டே இருந்துச்சுன்னா ரொம்ப நாள் ஆகிட்டே இருக்குது. அதாவது இந்த வெளிச்சத்தில் வந்து நம்ம வெளிச்சம் விளாகிங்கில் வந்து அந்த அதாவது என்ன எஸ்பிஎன் ஸ்மார்ட் தமிழில் வந்து இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு இப்போ தான் அதுவும் ரொம்ப நாளாக போடாமல் இருந்தோம். இப்போ தான் கொஞ்சம் இடையில வரிசையாக போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ அதான் அந்த அப்புறம் இதுக்குமே போட ஆரம்பிச்சிருவோம். சரி, எப்போ வேலை ஆரம்பிக்கும் அந்த வேலையிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி போட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்திருக்கேன். இனிமேல் நம்ம ரெகுலராக அந்த வீடியோ போடுற மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஆதரவு வந்து நம்ம சேனலுக்கு தாங்க. நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சவுதியில் என்னென்ன அப்டேட் இருக்குது அப்படிங்கிறத நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இங்கே இருக்குது என்ன என்ன அப்டேட் இருக்குதோ அதை நான் அவங்களை தெரியப்படுத்திகிட்டே இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து காலையிலே கிளம்பி உட்காந்துருக்கோம். அதாவது என்னென்னா இன்றைக்கி அப்துல் வந்து ஸ்கூலுக்கு போகிறாப்புல, அதாவது ஒய்ஃப் வந்து எழுப்பி விட்டு போனாப்புல, ஸ்கூலுக்கு போகிறாப்புல, கிளம்பிட்டாப்புல, நீங்கள் வந்து எந்திரிச்சிருங்கன்னு சொல்லி. பட் நான் வந்து எந்திரிச்சி பாத்ரூம்லாம் போய்ட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு இப்போ நம்ம வந்து வண்டியில் வந்து உட்காந்துருக்குறோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இப்போ அப்துல் வந்துடுவாப்புல. வந்தோடனே அவரை கூப்பிட்டுட்டு நேராக போய் ஸ்கூலில் போய் விட்டு வரும். விட்டுட்டு வந்துட்டு அடுத்தப்ப என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். நம்ம காலையில் ரெடியாக உட்காந்துருந்தோமா, அவன் போகிறான், அவன் கிளம்பிட்டான்னு தான் சொன்னாப்புல. ஒய்ஃபு கிளம்பிட்டான், அந்த மாதிரி நீங்கள் ரெடியாகுங்க, கிளம்பி உட்காந்துருக்கான்னு சொன்னாங்க. இப்போ ஃபோன் பண்ணி சொல்கிறாப்புல அவன் போகலையா. சரியான தூக்கத்தில் நான் எந்திரிச்சி கிளம்பி கிளம்பி அவசர அவசரமாக ரெடியாகி கிளம்பி வந்து வண்டியில் உட்காந்தாச்சு. வண்டியில் உட்காந்து இவ்வளோ நேரம் அங்கே கழிச்சு இப்போ ஃபோன் வருது, அவன் போகலையா, அவன் போகலன்னு சொல்லிட்டான்னு சொல்லிட்டு எனக்கு ஃபோன் வருது. சரி ரைட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம திருப்பி ரூம்குள்ளே போவோம். ரூம்குள்ளே போயிட்டு வேறு என்ன செய்யுறது, மணி எத்தனை, மணி 7 தான் ஆகுது. பார்ப்போம், உள்ளே போயிட்டு ஏதாவது சாப்பிட முடியுமா இல்லைன்னா, ஏன்னா இப்போ ஒய்ஃப் வந்து ரூம்குள்ளே போயிருப்பாப்லையா, வேலைக்கு போயிருப்பாப்புல. அதெல்லாம் அவங்க வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு சாப்பாடு ஏதாவது ரெடி ஆகும். அப்படி இல்லை நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் என்ன சாப்பாடு வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சவுதி கவர்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது எப்படி அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம அந்த ஹஜ் நேரம் இல்லையா, இப்போ ஹஜ் நேரம் அப்படிங்கிறதுக்காக இப்போ ஹஜ் நேரத்தில் அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னால், ஹிஜ்ரி 1/11/1446 முதல் ஹிஜ்ரி 14/12/1446 வரை மக்கா அல் முஹரம்மாவின் நகரத்திலும் புனித தலங்களிலும் நுழையவோ அல்லது தங்கவோ முயற்சிக்கும் எந்த ஒரு வருகை விசாவும், அதாவது எந்த விசா இருந்தாலும் சரி தான், ஏதாவது வருகை விசான்னா நம்ம அந்த டூரிஸ்ட் விசா இருக்கு இல்லையா, அந்த டூரிஸ்ட் விசாவாக இருந்தாலும் சரி, இல்லை உம்ரா விசாவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விசாவாக இருந்தாலும் சரியா, வைத்திருப்பவர் யாரா இந்த விசா எந்த விசா வச்சுருந்தாலுமே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க இந்த விசா வச்சுக்கிட்டு அவங்க ஹஜ்ஜி செய்யக்கூடாது. இவங்க பிடிச்சாங்க அப்படின்னு சொன்னால் 20,000 ரியால் ஃபைன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. சரியா, அனுமதி இல்லாமல் ஹஜ்ஜி செய்ய வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க போட்டிருக்காங்க. ஓகே, அது போக அதாவது நிறைய அடிக்கடி அந்த நியூஸ் போட்டுகிட்டே இருக்காங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரி தான், அதாவது ஹிஜ்ரி 1/11/1446 முதல் ஹிஜ்ரி 14/12/1446 வரை தங்குமிடத்திற்காக நியமிக்கப்பட்ட எந்த இடத்திலும் ஹோட்டல்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள், தனியார் வீடுகள், தங்கும் இடங்கள், யாத்திரிகர் குடியிருப்பு தலங்கள் போன்றவை அனைத்து வகையான விசா வைத்திருப்பவர்கள், எந்த விசா வச்சிருந்தாலும் சரி தான், நீங்கள் ஹஜ்ஜி விசா இல்லாமல் நீங்கள் மற்ற எந்த விசா வச்சிருந்தாலும் சரி தான், அதாவது எப்படின்னா டூரிஸ்ட் விசாவோ இல்லைன்னா நீங்கள் அந்த அங்கே வந்துட்டு போகிற விசாவோ, இல்லை அப்படின்னா உம்ராவுக்கு வந்த விசாவோ அப்படின்னு சொல்லி நீங்கள் எந்த விசா வச்சிருந்தாலும் சரி தான், இந்த விசா எந்த விசா நீங்கள் வச்சிருந்தாலும் நீங்கள் ஹஜ்ஜி டயத்தில் அங்கே இருக்கக்கூடாது. சரியா? வைத்திருப்பவர்களும் தங்கும் இடம், அதாவது அந்த மாதிரி விசா வச்சுருந்தாலும் சரி, அந்த மாதிரி விசா வச்சுருக்கிறவங்களுக்கு தங்குறதுக்கு இடம் கொடுக்காங்க. அதாவது இங்கே யாராவது சொந்தக்காரங்க இருப்பாங்களா, அவங்க சொந்தக்காரங்க, அவங்க தெரிஞ்சவங்க, இல்லைன்னா காசு கொடுத்து ஒரு இடத்துல இருக்கிறோம், தெரியாமல் நாங்கள் இருந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது தங்குறதுக்கு தங்க வச்சுருப்பாங்களா, அந்த மாதிரி ஆட்களை வேறு ஏதாவது விசா வச்சுருக்கிறவங்களும் அவங்க தங்க வச்சுருப்பாங்க போகிறாங்க, அவங்களுக்கு சொல்கிறாங்க. அதாவது வைத்திருப்பவர் தங்குமிடம் வழங்குபவர் அல்லது தங்க வைக்க முயற்சிப்பவர் அல்லது அவர்களை மறைத்து வைத்தால் அல்லது மக்கா அல் முஹர்ரம்மா நகரத்திலும் புனித தலங்களிலும் தங்குவதற்கு வழிவகுக்கும் எந்த ஒரு உதவியையும் வழங்கினால், அந்த மாதிரி அவங்கள மறைச்சி வைக்கிற மாதிரி ஆட்களை மறைச்சி வைக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு கண்டுபிடிச்சாங்கன்னா யார் மறைச்சி வைக்கிறாங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1,00,000 ரியால்கள் வரை அபராதம் விதிக்கப்படும். மீறுபவர்களின் எண்ணிக்கையை பொறுத்து அவர்களுக்கு அடைக்கலம் மறைத்து வைத்தல் அல்லது உதவி வழங்கப்படுவதன் அடிப்படையில் அபராதங்கள் பெருக்கப்படும். அதனால் அனுமதியின்றி ஹஜ் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி அவங்க வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க கவர்மெண்ட்லேருந்து. அதனால் இதை வந்து நீங்கள் வந்து அதை கடைபிடிங்க, அதை வந்து என்ன சொல்கிறீங்க, அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து அவங்க பிடிச்சிட்டாங்க வச்சிட்டாங்க அப்படிங்கும்போது ரொம்ப சிரமம், அவங்க ஃபைனை போடுவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்க என்ன தண்டனைகள் கொடுக்காங்களோ அந்த தண்டனைகளை வந்து நம்ம இது பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம வர்றதே ஒரு நல்ல காரியம் பண்ணணும், நம்மளோட பாவங்களெல்லாம் நம்ம கழிக்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் நம்ம இங்கே வாரோம் ஹஜ்ஜு செய்யறதுக்கு. அதனால் அந்த ஹஜ்ஜை வந்து நீங்கள் முறைப்படி செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இன்ஷால்லா நீங்கள் வந்து அதை வந்து கொஞ்சம் இது பண்ணுங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட்டங்கள் அதிகமாக வருது. இந்த ஹஜ் நேரங்களில் வந்து அதிகமான இழப்பு ஏற்படுது, அதிகமான உயிர் சேதம் ஏற்படுது. என்ன காரணம்? கூட்டம் நெரிசல் காரணமாக. அந்த நெரிசலை வந்து இது பண்ணணும். அதாவது எப்படி இந்த அவங்க கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஹஜ்ஜி நேரங்களில் வந்து இவ்வளோ நெருக்கடி, இவ்வளோ உயிரிழப்பு ஏன் ஏற்படுதுன்னு சொன்னால், ஹஜ்ஜி விசா இல்லாமல் இந்த மாதிரி தனியார் விசா, அந்த தனியார்னா அந்த நம்ம டூரிஸ்ட் விசா, அந்த உம்ரா விசா, இந்த இங்கே வந்துட்டு போகிற விசாலாம் இருக்குது பார்த்திங்கன்னா, அந்த விசாலாம் வந்தவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதிகமாக வராங்க. ஹஜ்ஜி நாங்கள் வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு ஆட்கள் நிறைய கூட்டம் வந்துடுறாங்க. ஹஜ்ஜி டயத்தில் ஒரு லிமிட் வச்சுருக்கோம், இவ்வளோ தான் ஹஜ்ஜி, இவ்வளோ பேர் தான் வந்து தாங்க இது செய்ய முடியும்னு சொல்லிட்டு. அதுக்கு அதிகமான ஹஜ்ஜி செய்கிறதுக்கு அதுக்கு அதிகமான ஆட்கள் வரதுனால என்ன ஆகுதுன்னா கூட்ட நெரிசல் ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்படுது. இதெல்லாம் நாங்கள் தவிர்க்கணும் அப்படிங்கிறனால இந்த கடுமையான நாங்கள் வந்து இந்த ஃபைன் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் எல்லாருமே அந்த அவங்களோட கவர்மெண்ட் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி அதுக்கு தக்கன நடந்துவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி நம்ம வந்து இப்போ இன்னும் ஒன்றில் தான் உட்காந்துருக்கோம். நம்ம வீட்டுக்குள்ளே போகல, ரூமுக்குள்ளே போகல. நம்ம ரூமுக்குள்ளே போவோம். ரூமுக்குள்ளே போயிட்டு அடுத்தாப்புல என்ன வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்ப்போம்.
நம்மளுக்கு இப்போ காலைல சாப்பாடு ரெடியாக வந்திருக்கு. காலைல சாப்பாடு பார்த்தீங்கன்னா அதாவது தோசை நல்லா மொறு மொறுன்னு நல்லா தோசை சுட்டு கொண்டு வந்திருக்காப்புல காலைல சாப்பாடுக்கு. அது போக அதுக்கு வந்து சாம்பார், நேற்றுள்ள சாம்பார், இதுவுமே நேற்றுள்ள சட்னி தான். இதை வச்சு நம்ம காலைல சாப்பாடை முடிப்போம். சாப்பாடை முடிச்சுட்டு வேறு என்ன வேலைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அப்துல் இருக்காப்புல, அப்துல் வந்து ஃபோன் பண்ணாப்புல. ஃபோன் பண்ணி எனக்கு வந்து சாப்பாடு வேணும், எனக்கு வந்து மேக்கில் வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டு இருக்காப்புல. அதனால் நம்ம மேக் போகிறோம். அதாவது மேக்டொனால்ட்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஹோட்டலுக்கு போய் போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ அவனுக்கு நாகட்ஸ் வேணுமா, நாகட்ஸ் போய் வாங்குவோம், வாங்கிட்டு கொண்டு போய் கொடுப்போம். இவன் சில நேரங்களில் என்ன செஞ்சிடறான்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு சரி அப்புறம் படுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு படுக்கக்கூடிய நேரத்தில் எத்தனை மணி, ஒரு 11:30 மணி இருக்கும். 11:30 மணிக்கு வந்து கதவை தட்டிகிட்டு இருக்கிறான். என்னடா 11:30 மணிக்கு யார் கதவை தட்டுறான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா தூங்கி எழுந்திரிச்சு அப்போ தான் வந்து நிற்கிறான். வந்துட்டு எனக்கு வந்து சாப்பாடு வேணும், அதுவும் எங்கே பேத்சோர்மாலா சாப்பாடு வேணும் அப்படின்னு கேட்குறான். சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு பிறகு அதுக்கப்புறம் 11:30க்கு அப்புறம் போய் அவனுக்கு பேத்சோர்மாலா போய் நேற்று அவனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கு. இந்த மாதிரி செல்லாம் நம்ம ஏதாவது சரி ரைட்டு அப்போனா அந்த அவங்க காலேஜ் போகிறாங்க இல்லையா, அந்த பொண்ணுக்கு சாப்பாடு வாங்கும்போது இவனுக்கு ஃபோன் அடிப்போன்னு சொல்லி அடித்தா எடுக்கவும் மாட்டான். ஏன்னா தூங்கிட்டான்னா அது எப்படி எடுக்க முடியும், எடுக்க மாட்டான். இவன் கரெக்டாக 11:30 மணி சில நேரம் சாப்பிடாம படுத்து தூங்கிடுவான். இவன் எந்திரிச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் அந்த 11:30 மணி 12 மணின்னு ஒரு கணக்கே இல்லாமல் வந்து நின்றுட்டு கதவை தட்டிகிட்டு இருக்கிறான். ஒரு கணக்கே இல்லாமல் ஓடிட்டு இருக்கு இன்ன வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேக் வந்துட்டோம். நம்ம மேக்கில் அப்படியே டிரைவர் தூரில் நின்று ஆர்டர் போட்டு நம்ம அப்படியே வாங்கிட்டு கிளம்புவோம். அப்துலுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வாங்கியாச்சு. இந்த இல்லையா நாகட்ஸு, அது போக அதுக்கு என்ன பெரி பெரி சாஸ் போட்டிருக்காங்க, உருளைக்கிழங்கு, அது போக பார்த்தீங்கன்னா இது பெப்சி. ஓகே, பெப்சி வந்து பெருசு, இந்த பாருங்க பெரிய பெப்சி. எல்லாமே கபீர் வாங்கியிருக்கு. இதை கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு அடுத்தாலும் நெக்ஸ்ட் என்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
நமக்கு வந்து மத்தியான சாப்பாடு வந்து ரெடியாக வந்திருக்கு. இன்றைக்கி நம்ம வீட்டில் மத்தியான சாப்பாடு பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸு. இன்றைக்கி நம்ம ஒயிட் ரைஸுக்கு வந்து இது வந்து இந்த மீன் டின்னு, டூனா மீன் இருக்கு இல்லையா, அதில் வந்து கிரேவி மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காப்புல. இதை போட்டு விரைவி சாப்பிட வேண்டியதான். அது போக பார்த்திங்கன்னா சேலட் வந்திருக்கு. வெள்ளரிக்காய், அது கேரட்டு, அது போக நிறையா காய்கறி போட்டு சாலட் மாதிரி ரெடி பண்ணியிருக்காப்புல. இது பார்த்திங்கன்னா அப்பளம், ரைஸ் வத்தல், நம்ம கத்திரிக்காய் வத்தல். இதுதான் நமக்கு இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு. சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தாப்புல என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
நம்ம வந்து இப்போ வெளியே கிளம்பியாச்சு. அதாவது நம்ம இவங்க இந்தோனேசியா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கொஞ்சம் வீட்டுக்கு வந்து கொஞ்சம் பழங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால இப்போ நம்ம பழங்கள் வாங்குறதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்குது பார்த்தீங்களா காய்கறி கடை. இப்போ அதை நோக்கி நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். இன்னும் இப்போ அந்த பையனுக்கு வந்து நம்ம அப்துலுக்கு வந்து அப்பவுமே சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டோம். இந்த பொண்ணு தான் ஒன்றுமே ஃபோன் பண்ணலை, பண்ணுறாங்களான்னு தெரில. சரி வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வந்துட்டு பாருங்கள் காய்கறி கடை, ரைட் சைடில் தெரியுதா காய்கறி கடை. நம்ம உள்ளே போயிட்டு ஜாமான் வாங்கிட்டு வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தாப்புல இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறோம். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாமான் வச்சுருக்காங்க. அதனால் இது உள்ளே போய் கொஞ்சம் ஜாமான் வாங்கிட்டு வருவோம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜாமான் வாங்கிட்டோம். அதாவது காய்கறி, அது போக அந்த சூப்பர் மார்க்கெட்டில் எல்லா ஜாமானும் வாங்கியாச்சு. இதை கொண்டு போய் கொடுப்போம். கொடுத்துட்டு அடுத்தாப்புல வேறு எதுவும் வேலைகள் வருதான்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
இன்றைக்கி நம்ம வீட்டில் நைட்டு சாப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் மேகி. அதாவது இட்லிக்கு அரைச்ச மாவுலாம் காலி ஆயிடுச்சான். அதனால் நம்ம வந்து இன்றைக்கி மேகி சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு மேகி ரெடியாக வந்திருக்கு நமக்கு. இன்றைக்கி நமக்கு நைட்டு சாப்பாடு இதுதான். நம்ம சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு வேறு எதுவும் வேலைகள் வருதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேடத்தை கூப்பிட்டு வெளியே வந்திருக்கிறோம். மேடம் வந்து நம்ம அந்தலூஸ் மால், அதாவது உலையா மால் பக்கத்தில் வந்திருக்காங்க. இப்போ நம்ம உலையா மாலுக்கு அப்படியே பின்னாடி பேக் சைடில் நிற்கிறோம். அதாவது உலையா மால் வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அந்த இது கிங்டம் டவர் இருக்கு இல்லையா, இதுக்கு பேர் தான் கிங்டம் டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பேர், இன்னொரு பேர் வந்து மம்பளக்கா இந்த டவர் பேர். ஓகே, இப்போ அது பக்கத்தில் நம்ம வந்து நிற்கிறோம். மேடம் வந்து உள்ளே போயிருக்காங்க. இப்போ எப்போ வராங்கன்னு தெரில. ஒரு ஜவுளி கடை மாதிரி தெரியுது, அங்கே வந்திருக்காங்க. பார்ப்போம். இந்த டவர் வந்து இங்கே ஃபேமஸான ஒரு டவர். அதாவது சவுதி அரேபியாவை பொறுத்த அளவுக்கு இந்த டவர் இருக்கு இல்லையா, இது வந்து மம்பலக்கா டவர் அடிப்பாங்க, கிங்டம் டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் ஃபேமஸ் இங்கே சவுதி அரேபியாவில். இதில் வந்து எப்படின்னா லைட்டிங் வந்து மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு இந்த இல்லையா இதே லைட்டிங்கில் இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல்லாக விளம்பரங்கள் ஃபுல்லாக ஓடும். நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து வண்டியை பார்க்கிங் விட்டுட்டு நம்ம அங்கே தான் அந்த மால் பக்கத்தில் நம்ம நிற்கிறோம். அதாவது உலையா மாலுக்கு பின்னாடி நிற்கிறோம். ஓகே, இப்போ உள்ளே போயிருக்காங்க. நான் எனக்கு நேரம் பின்னாடி இருக்கிற பார்த்தீங்களா, அந்த மாலுக்குலாம் போயிருக்காங்க மேடம். வரட்டும், வந்ததுக்கப்புறம் நம்ம அவங்கள கூப்பிட்டு அப்படி கிளம்ப வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அங்கே மம்பளக்கா போயிருந்தாங்க இல்லையா, அதாவது உலையா மால் போயிருந்தாங்க இல்லையா, அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம எங்கே அல்லுவேஸ்க்கு வந்திருக்காங்க. அல்லுவேஸ் அந்த மார்க்கெட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. ஒய்ஃபும் அவங்க மேடமும் உள்ளே போயிருக்காங்க. அந்த பஜாருக்குள்ளே போயிருக்காங்க ஜாமான் வாங்குறதுக்கு. அந்த துணி வாங்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த துணி வாங்கி அங்கேயும் துணி வாங்கிட்டு இங்கேயும் அந்த துணியை கொண்டுட்டு போயிருக்காங்க. டெய்லர் பார்க்க போயிருக்காங்களா என்னன்னு தெரில, உள்ளே போயிருக்காங்க. வரட்டும், வந்ததுக்கப்புறம் நான் அப்படி கிளம்ப வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியெல்லாம் போயிட்டு வந்தாச்சு, ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். மேடம் வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. அவங்க அந்த பொருள்லாம் வாங்கிட்டு இருந்தாங்களே அந்த பொருள்லாம் கொண்டு போய் அவங்க வீட்டுக்குள்ளே கொண்டு போய் கொடுத்து வந்தாச்சு. நம்ம ரூமுக்கு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாளைக்கு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்ப்போம். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, எல்லாருமே சேஃபாக இருங்க.
நான் அதாவது உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட்டுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா, சவுதி அரேபியா பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் வைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நம்மளால் முடிஞ்சால் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் அதை சொல்லுவேன். அப்படி இல்லைன்னா கூட நம்ம விசாரித்து அதை அதுக்குள்ளே என்ன பதிலோ அதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது போக நம்ம சவுதியில் ஏதாவது அப்டேட்ஸுகள் இருந்துச்சுன்னா நான் அதையும் நம்ம வீடியோலேயும் நான் தெரியப்படுத்துகிறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. எல்லாருமே சேஃபாக இருங்க. நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.